விதைகளில் என்னென்ன விதைகள் போட்டிருக்கேன் அப்படின்னு அதில் ஃபஸ்ட்டு வந்து பூக்களோட விதைகள் பார்க்கலாம். பூக்களோட விதைகளில் இந்த மாதிரி இருக்கும். இது வந்து ஜீனியாவோட விதை. இதுவும் ஜீனியா விதை தான். பார்த்துக்குங்க, நல்லா தெரியுதா? உங்கள் பேக் கொட்டி பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இதுவும் ஜீனியா விதை. சின்ன சின்னதாக கடுகு மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து பால்சமோட விதை. குச்சி குச்சியாக இருக்குது பாருங்கள். இது வந்து காஸ்மோஸ் அதோட விதை. இது பாருங்கள், கருப்பு கருப்பாக குட்டியாக இருக்கா? இது வந்து மயில் மாணிக்கம். ஸோ அதோட விதை. இதில் வந்து மேரிகோல்டு விதை தெரியுதுங்களா? இது மேரிகோல்டு கருப்பாக இருக்குது பாருங்கள், குட்டி குட்டியாக. இது வந்து கோழிக்கொண்டையோட விதை. அப்புறம் சங்குப்பூவில் வந்து 4 விதைகள் போட்டிருக்கேன். அடுக்கு சங்குப்பூவோட விதை போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு காய் மாதிரி போட்டிருப்பேன், காஞ்ச காய். இது வந்து பர்பிள் கலர் சங்குப்பூ, வெள்ளை கலர் சங்குப்பூ, அதுக்கப்புறம் ஊதா கலர் சங்குப்பூ, அதுக்கப்புறம் வெள்ளை கலர் சங்குப்பூ. இது எல்லாமே ரெண்டு ரெண்டு விதைகள், ஒரு ஒரு விதைகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டிருப்பேன். அப்புறம் வாடாமல்லியோட விதையும் போட்டிருப்பேன். அது இப்போ என்கிட்ட ஸ்டாக் இல்லை, மொத்தமாக உங்களுக்கே போட்டு விட்டேன். பார்த்துக்குங்க, ஒரு பஞ்சு மாதிரி இருக்கும். ஸோ அது வாடாமல்லியோட விதை.
இதுதான் ஜீனியா. இதில் வந்து மிக்சிங் கலராக என்னன்னு தெரியல, விதை போட்டிருக்கேன், பார்த்துக்குங்க. ஒவ்வொரு பூக்களாக காமிக்கிறேன். அப்புறம் குட்டி குட்டியாக கடுகு மாதிரி இருந்துச்சுல, அதுதான் பால்சம். இதுலேயும் மிக்சிங் கலராக என்னன்னு தெரியல, நம்மளுக்கு வந்து கொஞ்சம் மல்டி கலர் மாதிரி இருக்குது. அப்புறம் மேரிகோல்டு இதோட விதையும் போட்டிருக்கேன். அப்புறம் காஸ்மோஸ் பார்க்குறக்கு வந்து பார்த்தீனியம் மாதிரி இருக்கும். ஸோ இதோட விதையும் இருக்கும். அப்புறம் கருவேப்பிலை விதையும் இருக்கும். அதுக்கப்புறம் வாடாமல்லி, அதில் வந்து சேம் இதே கலர் அந்த விதையும் இருக்கும். அப்புறம் குட்டி குட்டியாக ஜெரி தக்காளி, இதில் வந்து மஞ்சள் கலரில் இருக்கும். ஸோ அந்த விதையும் இருக்குது. அதுக்கப்புறம் கோழி கொண்டை, வெண்டை, வெண்டையில் வந்து ஒரு 3 வகையோ 4 வகையோ இருக்குது, அதுவும் போட்டுட்ருக்கேன். இந்த புல் மாதிரி இருக்குது பாருங்கள், இது வந்து நெற்பவளம், அதோட விதை வந்து ஒரு 3 பேருக்கு போட்டிருக்கேன். அப்புறம் குட்டி குட்டியாக சிவப்பு தக்காளி கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள், இந்த விதையோட விதையும் போட்டிருக்கேன். அப்புறம் குடுவை மாதிரி இருக்கிற இந்த பலூன் தக்காளி, இந்த விதையும் போட்டிருக்கேன். ஸோ எல்லாத்தையும் பேப்பரில் கொட்டி பார்த்து தனித்தனியாக பிரித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுதான் காட்டு சூரியகாந்தி பூ. இது வந்து பர்பிள் கலர் சங்குப்பூ, ஊதா கலர் சங்குப்பூ, அவுரி, அதுக்கப்புறம் கோழி கொண்டையில் கொஞ்சம் விதைகள் அந்த மாதிரி போட்டிருக்கேன். இதில் காட்டு சூரியகாந்தி விதைகள் வந்து கொஞ்சம் பார்க்குறக்கு வந்து பஞ்சு பஞ்சாக இருக்கும், அது நிறைய விதைகள் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வெள்ளை தூதுவளையோட விதையும் போட்டிருக்கேன். இதுதான் காட்டு சூரியகாந்தி பூவோட விதை. இது நீங்கள் கொஞ்சமாக தூவி விட்டால் போதும், நிறைய பரவி பரவி வளர ஆரம்பிச்சிரும். பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து குட்டி குட்டி பாவக்காயோட விதை. இது வந்து பப்பாளியோட விதை. அதுக்கப்புறம் வந்து வெள்ளரி, குட்டி குட்டி வெள்ளரிக்காய் நான் உங்களுக்கு காமிச்சேன்ல வீடியோவில் பறிக்கிற மாதிரி, அதோட விதை. இது வந்து பீன்ஸு, இதுவும் ரெண்டு ரெண்டு போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அரசாணிக்காய் விதை, இதுதான் அரசாணிக்காய் விதை, இதுவும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பாகற்காய் விதையும் போட்டிருக்கேன். இது அவுரியோட விதை, இந்த விதையும் போட்டிருப்பேன், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து கறிவேப்பிலையோட விதை, கருப்பு கலரில் இருக்குது பாருங்கள், இது கறிவேப்பிலை விதை. இந்த பீன்ஸு, பிரெஞ்ச் பீன்ஸ் இதுவும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து வெள்ளை தூதுவளையோட விதை, வெள்ளை தூதுவளை விதையாக இருந்தாலும் சரி, தக்காளியோட விதை, மிளகாயோட விதையெல்லாம் பார்க்குறக்கு ஒரே மாதிரி இருக்கும், கொஞ்சம் பார்த்துக்குங்க. அப்புறம் வெண்டையில் வந்து யானை தந்த வெண்டை, கஸ்தூரி வெண்டை, சிவப்பு வெண்டை, அதுக்கப்புறம் வந்து மர வெண்டை அப்படின்னு சொல்லிட்டு 4 வகையிலும் ரெண்டு ரெண்டு விதை, ஒரு ஒரு விதை அந்த மாதிரி போட்டிருக்கேன். ஸோ பார்த்துக்குங்க.
அடுத்து வந்து நம்ம வீட்டிலேயே விளைஞ்ச கத்திரிக்காய். இதுக்கு முன்னாடி வீடியோஸ்லாம் பழைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பெரிய பெரிய கர்நாடகா கத்திரிக்காவோ பெங்களூர் கத்திரிக்காவும் போட்டிருப்பேன். அதோட விதைகள் நிறையா போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் தொப்பி கத்திரிக்காய் விதை, வெள்ளை வரி கத்திரிக்காயோட விதையும் போட்டிருக்கேன். அப்புறம் வீட்டில் வந்து சில கத்திரிக்காய் விதைகள் இருந்துச்சு, அதை மொத்தமாக போட்டுட்டேன், அதனால் எனக்கு தெரியல. அப்புறம் தக்காளி விதைகளில் வந்து நாட்டு தக்காளி விதை இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த குட்டி குட்டி ஜெரி தக்காளி அந்த மாதிரி விதைகளும் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து காந்தாரி மிளகாய் விதைகளும் போட்டிருக்கேன். ஸோ பார்த்து இது வந்து கேசவர்தனியோட விதை, பார்க்குறதுக்கு டஸ்ட்டு மாதிரி இருக்கும். இது வந்து நெற்பவளம், இதோட விதை எல்லாம் பிரித்து பிரித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். எனக்கு விதைகள் போடுறதுக்கு ஹெல்ப் பண்ணது இவங்க 2 பேர் தான். ஒருத்தர் வந்து விதை போட்டுட்ருக்காரு ஆர்வமாக, ஒருத்தர் வந்து டார்ச் லைட்டாக டார்ச்சர் பண்ணிகிட்ருக்காரு. நுரை பீர்க்கங்காய், பாகற்காய் அப்படின்னு சொல்லிட்டு சில விதைகளும் இருக்குது. அதுவும் எனக்கு பேக்கெட்டை பார்த்தா தான் தெரியும். அந்த மாதிரி 10 பேருக்கு எப்படியோ பேக் பண்ணி அனுப்பியாச்சு விதைகள். சில பேர் விதைகள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, சில பேர் சொல்லலை. அப்புறம் இன்னும் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. கொஞ்சம் கலெக்ஷன் அதிகமாச்சு அப்படின்னா கண்டிப்பாக விதைகள் அனுப்புகிறேன். பரவாயில்ல, இதில் நிறைய பேர் வந்து என்னென்ன விதைகள்னு தெரியலைங்க சிஸ்டர் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காகத்தான் இந்த வீடியோவே போட்டிருந்தேன், பார்த்துக்குங்க. அப்புறம் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா அந்த விதையை எனக்கு ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்க அப்படின்னா அது என்ன விதைன்னு நான் பார்த்துட்டு சொல்கிறேன். சரிங்களா? Happy gardening.